Hello friends, good afternoon. இன்றைக்கி புரட்டாசி மாதத்தினுடைய நாலாவது சனிக்கிழமை மற்றும் கடைசி சனிக்கிழமை. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி எல்லாருக்குமே லீவு, பசங்களுக்கும் லீவு, எனக்கும் லீவு, ஹஸ்பண்டுக்கும் லீவு. பசங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டேர்ம் எக்ஸாமோட ரேங்க் கார்டு தராங்க. அது வாங்குறதுக்காக ஹஸ்பண்டும் பசங்களும் போயிருக்காங்க. எனக்கு வேலை இருக்குன்னு நான் போகலை. இப்போ வந்து நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். மணக்க மணக்க புளியோதரை செஞ்சுருக்கேன். எப்பயுமே நாலாவது வாரம் நான் 5 வகையான சாதம் வச்சு தான் சாமி கும்பிடுவேன். இந்த தடவை அந்த 3 சாதம் தான் செஞ்சுருக்கேன். என்னென்ன சாதம்னு பார்க்கலாம். புளியோதரை செஞ்சுருக்கேன். அப்புறம் வந்து தலை தலைன்னு தயிர் சாதம் செஞ்சுருக்கேன். குட்டீஸ் வந்து தாளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, அவங்களுக்காக நான் தாளிக்கலை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக தலை தலைன்னு தயிர் சாதம் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கற்கண்டு சாதம் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து கற்கண்டு சாதத்தை வீடியோ, புளிக்காய்ச்சல் வீடியோலாம் நம்ம சேனலில் போடுறேன், பாருங்கள். சும்மா ஒரு கப்பு சாதம் மட்டும் எடுத்து நான் வந்து கற்கண்டு சாதம் செஞ்சுருக்கேன் நெய்வேத்தியத்துக்காக. ஸ்வீட் வந்து செஞ்சால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. சர்க்கரை பொங்கலோ இதெல்லாம் செஞ்சால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நான் கொஞ்சோண்டு செஞ்சுருக்கேன். அது வந்து பியூர் ஒயிட்டாக வரும். அது என்னன்னு தெரியல, கலர் வந்து மாறி இருக்குது. ஏலக்காய் பொடியா இல்லை முந்திரி வந்து ப்ரௌனாக ஆனதுனாலையான்னு தெரியல. கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் சைட் டிஷ் வந்து உளுத்தம்பருப்பு துவையல் வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து இல்லை, வெள்ளை உளுந்து வறுத்து வச்சு தேங்காய், புளி, வரமிளகா, பெருங்காயம், அப்புறம் உப்பு இதெல்லாம் வச்சு துவையல் அரைச்சிருக்கேன். ரொம்ப நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இந்த கட்டு சாதத்துக்குலாம் இந்த துவையல் தான் ரொம்ப மேட்ச் ஆகும். இன்றைக்குமே வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்காத சமையல் தான். குட்டீஸ்க்கு வேணால் சிப்ஸ் வாங்கிட்டு வாங்க, அவங்க வேணால் புளி சாதத்துக்கு தொட்டுக்கிட்டோன்னு சொல்லியிருக்கேன். தம்பி வந்து புளியோதரை வந்து சாப்பிடுவார் விரும்பி. அவர் வந்து புளி சாதம் சாப்பிடுவார், தயிர் சாதம் பிடிக்காது. பாப்பா வந்து புளியோதரை சாப்பிடாது, தயிர் சாதம் பிடிக்கும். அதனால தான் செஞ்சேன். இன்னும் 5 சாதம்னா தேங்காய் சாதமும் எலுமிச்சை சாதமும் செய்யணும். நம்ம தான் அடிக்கடி எலுமிச்சை சாதம் செய்கிறோமே ஸ்கூலுக்குன்னு சொல்லிட்டு எலுமிச்சை சாதம் செய்யலை. தேங்காய் சாதமும் பசங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால் செய்யலை. 3ஓட இன்றைக்கி நிறுத்திக்கிட்டேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் புரட்டாசி மாதத்தில் நாலாவது சனிக்கிழமையில லஞ்சு. இந்த லஞ்சு மெனு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று வந்து நான் லஞ்சு வீடியோ போட்டிருந்தேன். அது என்னன்னே தெரியல, வியூஸ் போகவே இல்லை. அதுதான் ஒரு கஷ்டமாக இருக்குது. யாருமே கமெண்ட்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.